இப்படியே கலக்கி இப்படி குடிச்சுக்கிடுங்க. எவ்வளோ வயிற்றுப்போக்கு போனாலும் சரி டக்குன்னு நிற்கும் பார்த்துக்கிடுங்க. நல்ல ஒரு அற்புத மருந்து. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Amma Samayal. இப்போ நம்ம சில பேருக்கு அடிக்கடி மோசன் போகும் பார்த்துக்கிடுங்க. வயிறு ஒரு மாதிரி வலிச்சு வலிச்சு திருவி திருவி அடிக்கடி மோசன் போய்கிட்டே இருக்கும். சாதாரணமாக போகாது, கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே போய்கிட்டு இருக்கும் பார்த்துக்கிடுங்க. வயிறுலாம் வலி எடுக்கும். அடிக்கடி போனாலே உடம்பு நமக்கு ரொம்ப சோர்வாயிடுவோம். அந்த அடிக்கடி போகிற மோசனை டக்குன்னு நிப்பாட்டணும்னா ஒரு மருந்து, அழகான இயற்கையான மருந்து நல்லா இருக்குது. வாங்க அது எப்படி செஞ்சு குடிக்கலாம்னு சொல்லித்தரேன். நம்ம ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் இந்த வெந்தயம் மட்டும் தான் வறுப்படணும். கொஞ்சக்கான நெய் ஊற்றிக்கலாம். அதில் பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் அதில் போட்டு வறுத்துக்கலாம். நெய் ஊற்றி வருங்க. இது வயிற்று போக்குக்கு ரொம்ப மோசம் அடிக்கடி போயிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்ல மருந்து. இதை செய்து குடிச்சிங்கன்னா உடனே டக்குன்னு நின்றும் நல்லா. பாருங்கள், கறியை விட்டுறாதீங்க. இப்படி நல்லா வறுந்துட்டு போதும். பார்த்தீங்களா, கலர் மாறிட்டு பார்த்தீங்களா? இப்படி நம்ம இறக்கிக்கலாம். இதை இப்போ நல்லா பவுடர் பண்ணி உங்களுக்கு கொண்டு வரேன். பாருங்கள், இது குறையா இருக்கிறதுனால நமக்கு மிக்சி கப்பில் அரையாது. அதனால் ஒரு சின்ன இப்படி உரலில் போட்டு நல்லா நச்சுக்கிடுங்க. இல்லைன்னா ஒரு கல்லை வச்சு நீங்கள் அம்மி குழம்பு இருந்தாலும் அதை நச்சு எடுத்துக்கலாம். இதில் போட்டுக்கலாம். இல்லைங்களா, வறுத்ததுனால நல்ல பவுடராக ஆயிரும் சீக்கிரத்தில். வெந்தயம் இப்போ முன்னாடி மாதிரிலாம் கசப்பே கிடையாது பார்த்துக்கிடுங்க. வாயில் போட்டு சவைச்சு அப்படியும் முழுங்கலாம், கசப்பே இல்லை. வயிறு வலிலாம் வந்துச்சுன்னா சும்மா வெந்தயத்தை கொஞ்சம் வாயில் அள்ளி போட்டு முழுங்கி நம்ம தண்ணியை குடித்தாலே கொஞ்சம் நேரத்தில் அந்த வயிறு வலியெல்லாம் போயிடும். சூடுனால தான் வரும் பார்த்துக்கிடுங்க. இந்த வெந்தயம் நல்ல ஒரு குளுமை பொருள், அப்படி கூட நீங்கள் சாப்பிடலாம். பார்த்தீங்களா, வறுத்து போட்டோன்னா நல்ல பவுடராக ஆகிட்டு இப்படியா பவுடராக நல்லா பண்ணி எடுத்துக்கிடுங்க. பார்த்தீங்களா, அழகாக கிடச்சிட்டு. இப்போ இதை நம்ம அப்படியே பாருங்கள், இப்படி கொஞ்சமாக இப்படி தயிர் எடுத்துக்கிடுங்க. நல்லா கெட்டியான தயிராக இருக்கட்டும், புளிப்பு அவ்வளோவா இருக்கக்கூடாது, லேசான புளிப்பு இருக்கட்டும். தயிர் எடுத்துக்கிடுங்க. இந்த தயிரில் அப்படியே நம்ம அந்த பவுடரை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்துட்டு பார்த்தீங்களா. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி, ரொம்ப கெட்டியாக இருக்கிறனால குடிக்க முடியாது, கொஞ்சமாக நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்துக்கிங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக நல்லா கரைச்சிக்கிடுங்க, குளு குளுன்னு கரைச்சிக்கிடுங்க. கரைச்சிட்டு இதை அப்படியே தூக்கி நல்லா மடமடன்னு குடிச்சிருங்க. இப்படி குடிச்சிட்டிங்களாக்கும் எப்படி மோஷன் போய்கிட்டு இருந்தாலும் சரி, அடிக்கடி எவ்வளோ பாத்ரூம் போனாலும் சரி, இது டக்குன்னு நிற்கும் பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கினாலும் தண்ணி ஊற்றி குடிக்கிற மாதிரி கலக்கிக்கிடுங்க. இதை அப்படியே குடிச்சிருங்க. கசக்க வைக்க ஒன்றுமே செய்யாது. லைட்டான புளிப்பு தயிரில் இப்படியே கலக்கி இப்படி குடிச்சுக்கிடுங்க. எவ்வளோ வயிற்றுப்போக்கு போனாலும் சரி டக்குன்னு நிற்கும் பார்த்துக்கிடுங்க. நல்ல ஒரு அற்புத மருந்து. அம்மா வயிற்றுப்போக்குக்கு உண்டான இந்த மருந்து செஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல ஒரு புண்ணியமாக இருக்கும். Thank you.